Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனல்ல வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்க எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. சரி, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம அதை பார்த்துடலாம். ஆப்ஷன் பிரீமியம், சரிங்களா? நம்ம வந்து எப்பவுமே ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் என்ன செய்யறோம், லெவல்ஸ் எடுக்கிறோம். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ட்ரேடுன்றதும் பண்றோம், சரிங்களா? நம்ம எப்பவுமே ஆப்ஷன் அடிப்படையில தான் நம்ம எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கோம், பிரீமியத்தின் அடிப்படையில, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம அதை பத்தி தான் ஒண்ணு பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, மார்க்கெட்ல டிகே அப்படின்றது ஒன்று நடக்குது இல்லையா? மார்க்கெட்ல டிகே அப்படின்றது ஒன்று நடக்குது. ஸோ அது ஒரு நாளைக்கு எவ்வளவு நடக்குது அப்படின்றத நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போறோம். அதே போல மார்க்கெட்ல வந்து டிகே அப்படின்ற மாதிரி அப்ரிசியேஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு மார்க்கெட்ல எப்படி நம்மளுக்கு டிகே நடக்குதோ அதே போல மார்க்கெட்ல வந்து டிகே நடக்காம என்ன ஆகும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஏடிஎம் பிரீமியம் வந்து நம்மளுக்கு ஒரு நூறு ரூபாயில இருக்கு அப்படின்னா அது ஒரு நூத்தி பத்து ஆகலாம், சரிங்களா? அதாவது நம்மளுக்கு வந்து மார்க்கெட்ல பிரீமியம் வந்து கூடும். அது ஏன் நடக்குது அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு வாலட்டிலிட்டி மார்க்கெட் இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு அதுல வந்து ஐவி அதிகமா இருக்கும் பொழுது நம்மளுக்கு பிரீமியம் வந்து ஏறிட்டே இருக்கும். அதாவது நம்மளுக்கு டிகே ஆகாம மாற்றம் என்ன ஆகும் அப்படின்னா பிரீமியம் வந்து ஏறிட்டே இருக்கும், சரியா? ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும், ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், சரியா? நம்மளுக்கு மார்க்கெட்ல வந்து மார்க்கெட்ல இப்போ டிகே நடந்திருக்கா இல்லைன்னா அப்ரிசியேஷன்ல போயிருக்கா அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பத்தி தான் நம்ம என்ன செய்ய போறோம் இன்னைக்கு ஃபுல்லா பார்க்க போகிறோம், சரியா? சரி, இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும்னு நம்புறேன். சரி, நம்ம வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம், ஓகேங்களா? ஸோ இது பாத்தீங்கன்னா நம்ம option chain, சரிங்களா? இது நம்ம ஓடிடி option chain. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் இருக்கு, ஸ்ட்ரைக் பிரைஸ், எல்டிபி இருக்கு, கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் ரெண்டுமே இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்ணல அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல நம்ம வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன் மெசேஜ். ஸோ அதுல வந்து இந்த இண்டிகேட்டரோட லிங்க் இருக்கும், நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சரிங்க, ஃபர்ஸ்ட் நம்ம இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னா, அதுக்கு நம்ம மார்க்கெட்ல டிகே ஆயிருக்கா இல்லைன்னா அப்ரிசியேஷன்ல இருக்கா அதை பாக்குறதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய ஸ்ட்ரைக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏடிஎம். அதாவது நம்ம வந்து ஸ்ட்ரைக் அப்படின்றது நான் வந்து இந்த இதை சொல்லலைங்க, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு, இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம், இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு அப்படின்றத நான் சொல்ல வரல. நம்ம வந்து பார்க்கக்கூடியது ஏடிஎம், சரிங்களா? மெயினா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா ஏடிஎம், ஏடிஎம் ஸ்ட்ரைக், ஓகேங்களா? மார்க்கெட் எங்க இருந்தாலும் பரவாயில்ல, மார்க்கெட் வந்து இப்போ நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறுல இருக்காங்க, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுக்கு போனாலும் நம்ம என்ன செய்ய போறோம், அதுல இருக்கிற ஏடிஎம் ஸ்ட்ரைக்கோட பிரீமியத்தை மட்டும்தான் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போகிறோம், சரிங்களா? இதை நல்லா கவனத்துல வச்சுக்கோங்க. நீங்க வந்து வேற வேற ஸ்ட்ரைக்லாம் பார்க்க தேவையில்லைங்க. நம்மளுக்கு மார்க்கெட் எங்க இருக்காங்களோ அப்போ நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக்கா என்ன இருக்காங்களோ அந்த ஏடிஎம் ஸ்ட்ரைக் மட்டும் தான் நம்ம என்ன செய்ய போறோம், அதுல இருக்கிற பிரீமியத்தை மட்டும் தான் நம்ம கால்குலேட் பண்ண போறோம், ஓகேங்களா? ஸோ அதை பா அதை வச்சுதான் நம்ம மார்க்கெட் வந்து டிகேவா இருக்காங்களா இல்லைன்னா அப்ரிசியேஷன்ல இருக்காங்களா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம டெய்லி வந்து மார்க்கெட்ல எவ்வளவு டிகேன்றது நடந்திருக்கு, சரிங்களா? டெய்லி மார்க்கெட்ல எவ்வளவு டிகேன்றது நடந்திருக்கு அப்படின்றது நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம், ஓகேவா? ஓகே, சரி, அதுக்கு நம்ம இப்போ நம்ம ப்ரீவியஸ் க்ளோஸ்ல நம்மளுக்கு என்ன பிரீமியம் இருக்காங்க அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யலாம், ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம், சரிங்களா? அதுக்கு நம்ம ப்ரீவியஸ் க்ளோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதுல டிஃப்ரெண்ட் கம்மியா இருக்காங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு. சரிங்களா? இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறுல வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷன்ல வந்து நூத்தி முப்பத்தி ஏழு, கால் ஆப்ஷன்ல நூத்தி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? அப்ப இதுல தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்யறாங்க, டிஃப்ரெண்ட் ரொம்ப கம்மியா இருக்காங்க. அப்ப நம்ம இதை வந்து என்ன செய்யலாம், ஏடிஎம் வந்து எடுத்துக்கலாம். அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸ் அடிப்படையில நம்மளுக்கு இது வந்து ஏடிஎம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் க்ளோஸ் அடிப்படையில நம்மளுக்கு இது வந்து ஏடிஎம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் அடிப்படையில் தாங்க வரும். அதாவது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வீக்லி ஃபியூச்சர். நம்மளுக்கு மந்த்லி ஃபியூச்சர் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு நிஃப்டிக்கு என்ன செய்யுதுங்க, வீக்லி ஃபியூச்சர் இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வீக்லி வீக்லி எக்ஸ்பைரின்றதுனால நம்மளுக்கு என்ன செய்யுதுங்க, வீக்லி ஃபியூச்சர் அப்படின்றது ஒன்று வரும். ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த வீக்லி ஃபியூச்சர் எங்க இருக்கோ அதுதான் வந்து நம்மளுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா ஏடிஎம் ஸ்ட்ரைக்கா வந்து கொடுப்பாங்க. ஸோ இது நல்லா கவனத்துல வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ஸ்பாட் எங்க இருக்காங்களோ அது வந்து நம்மளுக்கு வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக்கா வராது. ஃபியூச்சர் எங்க இருக்காங்களோ, அதாவது வீக்லி ஃபியூச்சர் சிந்தட்டிக் ஃபியூச்சர் எங்க இருக்காங்களோ அதுதான் நம்மளுக்கு என்னவா வரும், ஏடிஎம் ஸ்ட்ரைக்கா வரும். சரிங்களா? சரி, ஸோ நம்ம இப்போ இதை நம்ம கால்குலேட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு கால் ஆப்ஷன் எவ்வளவு இருக்காங்க அப்படின்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் நூத்தி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? நூத்தி இருபத்தி ரெண்டு சாரி பிளஸ் நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு. சரிங்களா? நூற்றி முப்பத்தி ஏழு. ஸோ இது நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா நூற்றி இருபத்தி ரெண்டு பிளஸ் நூற்றி முப்பத்தி ஏழு நம்மளுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது அப்படின்றது வருது. சரிங்களா? இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டிவைடட் பை டூ போடணும். அதாவது ஆவரேஜ் எடுக்கணும். இவங்களுக்குள்ள ஆவரேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இவங்களுக்குள்ள ஆவரேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிவைடட் பை டூ போட்டு நம்ம இவங்களுக்குள்ள ஆவரேஜ் எடுக்கும் பொழுது நூற்றி இருபத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது அப்படின்றது வருது. சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு என்னதுங்க, ப்ரீவியஸ் க்ளோஸோட ஆவரேஜ் பிரைஸ், நம்மளுக்கு ஏடிஎம்மோட ஆவரேஜ். சரிங்களா? இதை தான் நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்னா மிட் பாயிண்டா எடுப்போம். நம்ம வந்து டெய்லி லெவல்ஸ் எடுக்கிறோம் இல்லையா, அதுக்குள்ள மிட் பாயிண்டா நம்ம வந்து என்ன செய்யறோம், இந்த இதை தான் நம்ம வந்து என்ன செய்யறோம், எடுக்கிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ இதை நம்ம எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பிரைஸ் நம்ம எடுக்கலாம். சரிங்களா? ஓப்பன் பிரைஸ் நம்ம வந்து என்ன செய்யலாம்னா எடுக்கலாம். ஓப்பன் பிரைஸ் நம்ம எங்க போய் பார்க்கறது அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஓடிடி option chain லயே நம்மளுக்கு என்ன செய்வாங்க, ஓப்பன் பிரைஸ்ன்றது வந்துடும். ஸோ நம்ம அதையும் வந்து அப்டேட் பண்ணிருக்கோம் இல்லையா, அதை நம்ம என்ன செய்யலாம்னா ஆன் பண்ணிக்கலாம். இதை நான் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ ஓப்பன் பிரைஸ்ன்றதை நம்ம ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்க வந்து நம்மளுக்கு ஓப்பன் பிரைஸ்ன்றது கிடைச்சிடும். ஓகேங்களா? இங்க நம்மளுக்கு ஓப்பன் பிரைஸ்ன்றது என்ன செய்யும், நம்மளுக்கு கிடைச்சிரும். இங்க வந்துருச்சு பாருங்க ஓப்பன் பிரைஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இது நம்மளுக்கு ஓப்பன் பிரைஸ். ஓகேங்களா? இங்க நம்மளுக்கு கால் ஆப்ஷனோட ஓப்பன் பிரைஸ் இருக்கு, இங்க நம்மளுக்கு புட் ஆப்ஷனோட ஓப்பன் பிரைஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு ஓப்பன் பிரைஸ் அதை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு எதுல டிஃப்ரெண்ட் கம்மியா இருக்காங்கன்னு பார்க்கணும். அதாவது நம்மளுக்கு இப்போ வந்து ஸ்பாட் எங்க ஓப்பன் ஆயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வேற இடத்துல ஓப்பன் ஆயிருப்பாங்க. அதாவது நம்ம ஸ்பாட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பது அந்த ரேஞ்சில் வந்து நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆயிருக்காங்க. சரியா? ஆனா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் எங்க ஓப்பன் ஆயிருக்காங்க அதுதான் நம்மளுக்கு மெயினா வேணும். ஏன்னா அவங்க தான் வந்து என்ன செய்வாங்க, அதுதான் வந்து நம்மளுக்கு பிரீமியத்துல வந்து ஏடிஎம் வந்து எடுத்துப்பாங்க. சரியா? ஸோ அப்போ நம்மளுக்கு எதுல டிஃப்ரெண்ட் கம்மியா இருக்குன்னு பாருங்க. நம்மளுக்கு அறுநூத்தி ஐம்பதுல ஓப்பன் பிரைஸ் நூத்தி நாற்பத்தி ஆறாவும் புட் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பத்தொன்பதாவும் இருக்கு. அதே இது நம்மளுக்கு எழுநூறுல பாத்தீங்க அப்படின்னா ஓப்பன் பிரைஸ் புட் ஆப்ஷன் நூத்தி நாற்பத்தொன்னு, கால் ஆப்ஷன் வந்து நூத்தி இருபத்தொன்னு. சரிங்களா? அப்ப இதுதான் நம்மளுக்கு வந்து என்ன செய்யுதுங்க, டிஃபரெண்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. சரியா? எதுங்க நம்மளுக்கு எழுநூறு. அப்போ வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து இந்த இடத்துல இருக்காங்கன்னு அர்த்தம். சிந்தட்டிக் ஃபியூச்சர் அதுக்கு நமக்கு வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறுல இருக்க மாட்டாங்க. ஸோ இவங்களுக்குள்ள டிஃபரெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பாயிண்ட் இருக்கு. அப்ப இருபது பாயிண்ட் வந்து யார் கூட இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புட் ஆப்ஷன் வந்து கூட இருக்காங்க இல்லையா? புட் ஆப்ஷன் கூட இருக்கும்போது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் எங்க இருப்பாங்க அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர்ன்றது நம்மளுக்கு இதை மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, எதை மைனஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்ட்ரைக் பிரைஸ்ல இருந்து இந்த இருபது ரூபாயை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்குங்க, இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பது அப்படின்ற இடத்துல யார் இருப்பாங்க, சிந்தட்டிக் ஃபியூச்சர் இருப்பாங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல சிந்தட்டிக் ஃபியூச்சர் இருக்கும்போது நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்டேக்கா என்ன வரும் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு அப்படின்றது தான் வரும். ஸோ அதை தான் நம்ம எடுக்க போறோம். சரிங்களா? இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஏன்னா நம்ம இந்த இதெல்லாம் நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சரா நம்மளுக்கு வந்து ஸ்பாட்ல வந்து மார்க் பண்றோம் இல்லையா? சிந்தட்டிக் ஃபியூச்சரா நம்ம ஸ்பாட்ல மார்க் பண்றோம். ஸோ அதுக்கு மேல இருக்காங்களா மார்க்கெட், அதுக்கு கீழே இருக்காங்களா மார்க்கெட் அப்படின்றது நம்ம டெய்லி வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம பேஸ் பண்ணி நான் இப்போ சொல்றேன். ஓகேவா? சரி, இப்போ நம்ம இந்த ஓப்பன் பிரைஸையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓப்பன் பிரைஸ் வந்து கால் ஆப்ஷனோட வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தொன்னு, புட் ஆப்ஷனோட வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தொன்னு. ஈக்குவல் டு உங்களுக்கு என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு இப்போ இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா டிவைடட் பை டூ போட போறோம். அதே மாதிரி தான் டிவைடட் பை டூ போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நூத்தி முப்பத்தி ஒன்னு அப்படின்றது வருது. சரிங்களா? நூத்தி முப்பத்தி ஒன்னு அப்படின்ற வேல்யூ வந்து கிடைக்குது. ஸோ இப்போ என்ன ஆயிருக்கு நம்மளுக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் ஓப்பன் ப்ரைஸ்க்கும் நம்மளுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு, ஆவரேஜ் பேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் ஐம்பது பைசா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா? அப்ப அந்த ஒரு ரூபாய் ஐம்பது பைசா நம்மளுக்கு என்ன ஆயிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு அப்ரிசியேஷன் மோட்ல போயிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதான் நம்மளுக்கு பிரீமியம் வந்து கரையாம கூடியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? ஸோ இதை தான் நம்ம வந்து என்ன செய்ய போறோம், லைவ்லயும் நம்ம வந்து பார்க்கணும். சரிங்களா? லைவ்லயும் நம்ம என்ன செய்ய போறோங்க, பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு இது நம்ம பார்த்துறோம். இன்னொன்னு என்ன அப்படின்னா இப்போ இருக்கிற எல்டிபி, அதாவது நம்மளுக்கு எல்டிபி நம்ம பார்க்கணும். சரிங்களா? அதாவது நம்ம இது ப்ரீவியஸ் க்ளோஸ் நம்ம பார்த்துட்டோம், ஓப்பன் பிரைஸ் பார்த்துட்டோம். இது வந்து நம்மளுக்கு ஒரு நாள்ல நம்மளுக்கு எவ்வளவு டிகே பண்ணிருக்காங்க அப்படின்றத நம்மளுக்கு இது காமிக்கும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம லைவ்ல எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன செய்யும், ஒரு மூவ்மெண்டம் நடக்கும்போது நம்மளுக்கு மார்க்கெட் வந்து டிகே ஆகுதா இல்லைன்னா அப்ரிசியேஷன்ல போகுதா அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதை பார்த்து தான் நமக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹை வால்டிலிட்டியா போயிட்டு இருக்கு மார்க்கெட், ஸோ நம்மளுக்கு பிரீமியம் கூடிட்டே இருக்கு அப்படின்றத நம்ம ஒரு ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ அதை வச்சு நிறைய ஸ்ட்ராட்டஜி நிறைய பேர் பண்ணுவாங்க. ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? ஸோ நீங்க அதை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்களே ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து என்ன செய்யலாம், அதை வச்சு பில்ட் பண்ண முடியும். சரி, ஸோ இப்போ நம்ம இதை பார்க்கலாம். எல்டிபி. சரிங்களா? Call option and put option இருக்கு.
ஸோ இதுல வந்து நம்மளுக்கு எதுல டிஃப்ரெண்ட் கம்மியா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது. சரிங்களா? இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது அப்படின்றதுல நம்மளுக்கு என்ன செய்யுதுங்க, பிரீமியம் வந்து கம்மியா இருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து எண்பத்தஞ்சு, கால் ஆப்ஷன் வந்து என்ன செய்தாங்க நூத்தி ஆறு அப்படின்றது இருக்காங்க. சரியா? இதுதான் வந்து நம்மளுக்கு என்ன செய்யுது, பிரீமியம் வந்து கம்மியா இருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு எல்டிபி. சரிங்களா? எல் உங்களுக்கு வந்து கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி ஆறு, அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு. சரிங்களா? ஸோ இப்போ இவங்க டோட்டல் என்ன வராங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்று அப்படின்றது வராங்க. சரியா? நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுன்ற வராங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு என்ன பண்ண போறோம், டிவைடட் பை டூ போட போறோம். டிவைடட் பை டூ போட்டு நம்மளுக்கு வேல்யூ என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி ஐம்பது. ஓகேங்களா? தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி ஐம்பதுன்னு வராங்க. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு ஒரு நாள்ல நம்மளுக்கு எவ்வளவு டிகே பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம கவனிக்கணும். சரிங்களா? ஒரு நாள்ல நம்மளுக்கு எவ்வளவு டிகே பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாக்குறதுக்கு நம்ம ப்ரீவியஸ் க்ளோஸோட ஆவரேஜையும் இன்னைக்கு க்ளோசிங், சரிங்களா, இன்னைக்கு க்ளோசிங் இதுல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு செட்டில்மெண்ட் பிரைஸ் தான் வரும். இது வந்து நம்மளுக்கு எல்டிபி இல்லைங்க. இது வந்து நம்மளுக்கு செட்டில்மெண்ட் பிரைஸ், நம்மளுக்கு என்எஸ்சில என்ன செட்டில்மெண்ட் பிரைஸ் கொடுக்குறாங்களோ அது வந்து நம்மளுக்கு என்ன செய்யும், நம்மளோட இண்டிகேட்டர்ல வந்து அப்டேட் ஆயிடும். சரிங்களா? நம்மளோட இண்டிகேட்டர்ல வந்து அப்டேட் ஆயிடும். ஸோ அதனால நீங்க வந்து செட்டில்மெண்ட் பிரைஸ் பாக்குறவங்களா இருந்தா நம்ம வந்து இந்த இண்டிகேட்டர்லயே நீங்க வந்து பாத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் என்ன இருக்கு அப்படின்றத பாருங்க. நம்மளுக்கு ஒரு நாள்ல டிகே எவ்வளவு ஆயிருக்கு அப்படின்றத என்ன செஞ்சிடலாம், ஈஸியா நம்ம என்ன பண்ண முடியும், கண்டுபிடிச்சிட முடியும். முப்பத்தி நாலு பாயிண்ட் டிஃப்ரெண்ட் வந்து அதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் எவ்வளவு இருக்காங்க, முப்பத்தி நாலு பாயிண்ட் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்ப இந்த முப்பத்தி நாலு பாயிண்ட் தான் என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு டிகேன்றது பண்ணிருக்காங்க நேற்றைக்கு மட்டும். சரிங்களா? நேற்றைக்கு புதன்கிழமை நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, இந்த முப்பத்தி நாலு பாயிண்ட் மட்டும் என்ன செஞ்சிருக்காங்க, ஏடிஎம் பிரைஸ்ல இருந்து டிகே பண்ணிருக்காங்க. சரியா? இப்ப தெளிவா புரியுதுங்களா? ஸோ இப்போ இதை வந்து நம்ம லைவ்ல எப்படி பார்க்கணும், சரிங்களா, இதை வந்து நம்ம லைவ்ல எப்படி பார்க்கணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ நம்மளுக்கு ஒரு நாள்ல முப்பத்தி நாலு பாயிண்ட் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, டிகே பண்ணிருக்காங்க. சரிங்களா? நம்ம லைவ்ல எப்படி பார்க்கணும் அப்படின்னாங்க, லைவ்ல வந்து நம்மளுக்கு எந்த இடத்துலலாம் வந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஒவ்வொரு ஐம்பது பாயிண்ட் மூவ்மெண்ட் ஆகுது தெரியுமா? ஸோ ஒவ்வொரு ஐம்பது பாயிண்ட் மூவ்மெண்ட் ஆகும் பொழுதும் நீங்க என்ன பண்ணுங்க, அந்த ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து ஈவன் ஆவாங்க இல்லையா, அந்த ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து ஈவன் ஆவாங்க. ஸோ இப்போ நூத்தி ஆறு நூத்தி சாரி இப்போ நூத்தி ஆறு எண்பத்தஞ்சு இருக்காங்களா, இப்போ வந்து இதுல தொண்ணூறு இதுல தொண்ணூறு இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் நீங்க கால்குலேட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஒரு ஐம்பது பாயிண்ட் மூவ்மெண்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா அதே இடத்துலயே நிற்கும், அதே இடத்துலயே நின்று நம்மளுக்கு சைடு வேஸ் மாதிரி போகும் இல்லையா. நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, சைடு வேஸ் மாதிரி போவாங்க. சைடு வேஸ் மாதிரி போகும்போது அதே அதே இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுல வந்து அகைன் வந்து மீட் ஆனாங்க அப்படின்னா ஸோ அப்போ நம்மளுக்கு எண்பத்தி எட்டா இருக்கலாம். சரிங்களா? அதே இது நம்மளுக்கு தொண்ணூத்தஞ்சா இருக்கலாம். நம்மளுக்கு வந்து என்ன பண்ணலாம், பிரீமியம் வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ அந்த இதை நீங்க வந்து என்ன பண்ணுங்க, கூட்டி டிவைடட் பை டூ போட்டு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும் இல்லையா. ஸோ அது வந்து நம்மளுக்கு கூடுதா குறையுதான்றதை நம்ம பார்க்கணும். என்ன செய்யணுமா, லைவ்ல வந்து கூடுதா குறையுதா அப்படின்றத நம்ம கணிச்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன செஞ்சிடலாம், மார்க்கெட்ல ஒரு மூமெண்டம் வர போறதை நம்மளுக்கு முன்னாடியே வந்து என்ன செய்யுங்க, இண்டிகேட் இது பண்ணிடும்.
சரிங்களா? நம்மளுக்கு என்ன செய்யும், இது இண்டிகேட் பண்ணி விட்டுரும். அதாவது நம்மளுக்கு மார்க்கெட்ல வந்து என்ன பண்ணுங்க, ஒரு பிரீமியம் வந்து கூட போகுது அப்படின்னா, அதாவது நம்மளுக்கு டிகே ஆகாம அப்ரிசியேஷன்ல போகுது அப்படின்னா நம்மளுக்கு என்ன செய்யுங்க, இந்த நூத்தி முப்பத்தொன்னுல இருந்து நம்மளுக்கு தொண்ணூத்தஞ்சு வந்திருக்கு இல்லையா? அதாவது மார்க்கெட் முடியும் பொழுது இந்த இதுக்கு எடை இடப்பட்ட நேரம், இதுக்கு இடப்பட்ட நேரம் இருக்குது இல்லையா? இது வந்து ஓப்பன் பிரைஸ், இது வந்து நம்மளுக்கு எல்டிபி க்ளோசிங் பிரைஸ். சரிங்களா? எல்டிபி அப்படின்னு அடுத்தது வந்து இது வந்து மார்க்கெட்டோட க்ளோசிங் பிரைஸ். சரிங்களா? எல்டிபி அடுத்தது க்ளோசிங் பிரைஸ்ங்க. ஸோ அப்போ நம்மளுக்கு ஒன்பது பதினஞ்சுக்கு நம்மளுக்கு நூத்தி முப்பத்தொன்னு இருந்திருக்காங்க. அதே இது நம்மளுக்கு மூணு முப்பது. சரிங்களா? மூணு முப்பதுக்கு நம்மளுக்கு க்ளோசிங் ஆயிரும் இல்லையா? இது வந்து நான் செட்டில்மெண்ட் பிரைஸ் எடுத்திருக்கேங்க. இது வந்து நம்மளுக்கு செட்டில்மெண்ட் பிரைஸ். சரிங்களா? நம்மளுக்கு மார்க்கெட்ல வந்து என்எஸ்சில வந்து நம்மளுக்கு ஏழு எட்டு மணிக்கு மேல வந்து செட்டில்மெண்ட் பிரைஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் ஆயிடும். அதுதான் நம்மளுக்கு வந்து என்ன செய்யுது, இந்த இண்டிகேட்டர் வந்து அப்டேட் ஆயிடுது. சரிங்களா? ஸோ அதனால நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, இது க்ளோசிங் பிரைஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். நூத்தி முப்பத்தொன்னு தொண்ணூத்தஞ்சு. அப்ப நம்மளுக்கு முப்பத்தி நாலு பாயிண்ட் வந்து ஒரு நாள்ல வந்து டிகேன்றது நடந்திருக்கு. ஒரு நாள்ல மார்க்கெட் என்ன பண்ணிருக்காங்க, இந்த முப்பத்தி நாலு பாயிண்ட்ன்றது நம்மளுக்கு டிகேன்றது பண்ணிருக்காங்க. சரியா? ஸோ அப்ப இந்த இடப்பட்ட நேரத்துல நம்மளுக்கு மார்க்கெட்ல என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம கவனிக்கணும். சரிங்களா? ஸோ அதை நம்ம இப்ப பார்க்கலாம். அதாவது அது எப்படி நீங்க கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா அதையும் நான் சொல்லிட்டேன். ஸோ நம்மளுக்கு எப்பமெல்லாம் மேட்ச் ஆகிறாங்களோ, அதாவது நம்மளுக்கு எப்பமெல்லாம் வந்து மீட் ஆகிறாங்களோ அந்த இதுலலாம் நீங்க வந்து என்ன பண்ணுங்க, நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ அதை நீங்க கால்குலேட் பண்ணி பார்க்கும்பொழுது மார்க்கெட்ல வந்து மார்க்கெட்ல டிகேன்றது நடந்திருக்கா இல்ல அப்படின்னா அப்ரிசியேஷன் மோட்ல போயிருக்கா அப்படின்றது நம்மளுக்கு தெளிவா தெரிய வரும். சரியா? சரி. ஸோ அதை நான் இப்போ உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். ஓகேங்களா? அதுக்கு நம்ம வந்து ஒன்று வச்சிருக்கோம், அதை நான் இப்போ காட்டுறேன். ஓகே. ஸோ இதுல வந்து நம்மளுக்கு தெளிவாக காட்டி கொடுத்துரும் மார்க்கெட்ல வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்றது. சரியா? ஸோ இது வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மார்க்கெட், செவ்வாய்க்கிழமை மார்க்கெட் இது. ஸோ செவ்வாய்க்கிழமை மார்க்கெட்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன இருக்கு பாருங்க. இது வந்து டைம் வந்து நம்மளுக்கு பத்து மணி. சரிங்களா? இதுல வந்து ஓப்பன் பிரைஸ் அந்த இது காட்டாது. ஸோ இதுல வந்து எப்பமெல்லாம் வந்து மார்க்கெட் வந்து நம்மளுக்கு சொன்னேன் இல்லையா மீட் ஆகிறாங்களோ அந்த இது மட்டும் நம்மளுக்கு என்ன செய்யும், இதுல வந்து காட்டும். ஓகேவா? ஸோ இதுல வந்து பாருங்க நம்மளுக்கு பத்து இருபது பத்து இருபது டைம். ஸோ அந்த நேரத்துல மார்க்கெட் வந்து எங்க இருந்திருக்காங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு அப்படின்ற இடத்துல வந்து இருந்திருக்காங்க. சரியா? மார்க்கெட் வந்து எங்க இருந்திருக்காங்க, இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு அப்படின்ற இடத்துல வந்து இருந்திருக்காங்க. ஸோ இதோட ஆவரேஜ் என்னவா இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஆறு அப்படின்றது இருக்கு. என்னங்க இருந்திருக்கு, நூத்தி நாற்பத்தி ஆறு அப்படின்றது இருந்திருக்கு. ஸோ அதுக்கடுத்து பாருங்க நம்மளுக்கு பன்னெண்டு பத்து பன்னெண்டு பத்துக்கு மார்க்கெட் என்ன ஆறாங்க அப்படின்னா அதே இதுதான் நம்மளுக்கு இது ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட்ல இருக்கு இல்லையா? நம்மளுக்கு மார்க்கெட் என்ன செய்றாங்க, ஒரு சைடு வேஸ் ஒரு ஒரு ரேஞ்சுக்குள்ள இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு அதே தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்வாங்க, அகைன் அகைன் மீட் ஆறாங்க. சரியா? நம்மளுக்கு அகைன் நம்மளுக்கு எதுல மீட் ஆயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறுல தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அகைன் நம்மளுக்கு வந்து மீட் ஆகி நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து கிடைச்சிருக்கு. அதாவது நம்மளுக்கு பத்து இருபதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஆறு, அதே இது பாத்தீங்கன்னா பன்னெண்டு பத்துக்கு நம்மளுக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு ஒரு வந்து வேல்யூ வந்து இருக்கு. சரிங்களா? இது பன்னெண்டு பத்துக்கு. அடுத்து பாருங்க ஒன்னு இருபத்தஞ்சு ஒன்னு இருபத்தஞ்சுக்கு நம்மள என்ன இருக்காங்க அப்படின்னா நூத்தி முப்பத்தொன்பது அப்படின்ற வேல்யூ வந்து கிடைச்சிருக்காங்க. அதே இதுதான், அதே ஸ்ட்ரைக் தான் நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு அப்படின்றதுல. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க நம்மளுக்கு நூ இருநூத்தி ஐம்பதுக்கு வந்திருக்காங்க. அடுத்து நம்மளுக்கு ரெண்டு ஐம்பத்தஞ்சு, அதாவது மூணு மணி, சரிங்களா? ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு என்ன ஆயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு வந்துட்டாங்க. நூத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு வந்து வந்துட்டாங்க, சரிங்களா? ஆவரேஜ் பிரைஸ் என்ன வந்துட்டாங்க, நூத்தி முப்பத்தொன்னு வந்துட்டாங்க. அதாவது நம்மளுக்கு ஓப்பன், நம்மளுக்கு ஓப்பன்ல இல்ல, நம்மளுக்கு ஓப்பன்ல கிடைக்காது. இது வந்து நம்மளுக்கு எங்க வந்து மீட் ஆகிறாங்களோ அதுல மட்டும் தான் நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா? அந்த மாதிரி தான் நான் செட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இப்போ பாத்தீங்கன்னா பத்து மணிக்கு நம்மளுக்கு நூத்தி நாற்பத்தாறுல இருந்தவங்க நம்மளுக்கு மூணு மணிக்கு என்ன ஆயிட்டாங்க, நூத்தி முப்பத்தொன்னுக்கு வந்துட்டாங்க. அப்ப எவ்வளவு நம்மளுக்கு டிகேன்றது நடந்திருக்கு அப்படின்றது பாருங்க. டிகேன்றது நம்மளுக்கு எவ்வளவு நடந்திருக்கு அப்படின்னா நூத்தி நாற்பத்தாறு மைனஸ் நம்மளுக்கு நூத்தி முப்பத்தொன்னு போட்டோம்னா கிடைச்சிரும், சரிங்களா? நூத்தி நாற்பத்தி ஆறு பதினஞ்சு பாயிண்ட் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, டிகேன்றது பண்ணியிருக்காங்க, சரியா? பதினஞ்சு பாயிண்ட் வந்து டிகேன்றது பண்ணிருக்காங்க, ஓகேவா? ஸோ இது வந்து நம்மளுக்கு செட்டில்மெண்ட் பிரைஸ் வந்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்றதையும் பார்க்கணும். அதாவது இது நம்மளுக்கு ஓப்பன் பிரைஸ்ல வந்து ஒரு ஆவரேஜ் வந்து இருந்திருக்கும். அது இது நீங்க ப்ரீவியஸா கூட எடுத்துக்கலாம். ப்ரீவியஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நூத்தி நாற்பத்தி எட்டு அப்படின்றது இருக்கு. நம்மளுக்கு இதுவும் அதே ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு தாங்க நூத்தி நாற்பத்தெட்டு அப்படின்றது இருக்கு. ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து நம்மளுக்கு என்ன செய்யும், குறைஞ்சிட்டே தான் வரும் இல்லையா? நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் குறைஞ்சாதான் நம்மளுக்கு எக்ஸ்பைரி டேல என்ன பண்ண முடியும், ஜீரோன்றது நம்மளுக்கு என்ன பண்ண முடியும், ஏடிஎம் ஸ்டேக்க பண்ண முடியும், புரியுதுங்களா? ஸோ இதை நம்ம பார்த்துருக்கோம். சரி, அதே மாதிரி நான் முன்னாடி உள்ளதையும் நான் காட்டுறேன், என்ன நடந்திருக்கு அப்படின்றதெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. இதுல வந்து நம்மளுக்கு டேட்டா வந்து இருக்கு, சரியா? ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காட்டுறேன். ஸோ இதுல பாருங்க, நம்மளுக்கு ஒன்பது இருபத்தஞ்சு, சரிங்களா? ஒன்பது இருபத்தஞ்சுக்கு நம்மளுக்கு ஒன்பது இருபத்தஞ்சுக்கு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு இருக்காங்க. அதாவது நம்மளுக்கு எண்ணூறு எண்ணூறு ஸ்ட்ரைக்ல வந்து மார்க்கெட் வருது, மார்க்கெட் வந்து இருக்கும் பொழுது நம்மளுக்கு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு ஆவரேஜ் வந்து கிடைச்சிருக்குங்க. அதே இது நம்மளுக்கு எண்ணூத்தி ஐம்பதுல இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தஞ்சு அப்படின்றது கிடைச்சிருக்கு பத்து பத்துக்கு, சரிங்களா? ஒன்பது இருபத்தஞ்சு, இது பத்து பத்துக்கு நம்மள என்ன பண்ணிருக்காங்க, நூத்தி நாற்பத்தஞ்சு அப்படின்ற லெவலுக்கு வந்து வராங்க. அதே இது பாத்தீங்கன்னா பதினோரு மணிக்கு நம்மளுக்கு அதே இது எண்ணூத்தி ஐம்பது ஸ்ட்ரைக் தான் நூத்தி நாற்பத்தி நாலு அப்படின்ற லெவலுக்கு வந்து வராங்க. இதை பாத்தீங்கன்னா தெரியும், எண்ணூறு ஸ்ட்ரைக்கு நம்மளுக்கு பதினொன்னு முப்பதுக்கு பதினொன்னு முப்பதுக்கு மார்க்கெட் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு அப்ரிசியேஷன் மோட்ல போகுது. நம்மளுக்கு நூத்தி நாற்பத்தெட்டு ஆயிடுச்சு. அதாவது நம்மளுக்கு பிரீமியம் வந்து கூடிடுச்சு. இந்த இடத்துலங்க பதினொன்னு முப்பதுக்குலாம் நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, பிரீமியம் வந்து கூட்டிட்டாங்க, சரியா? அதுக்கடுத்து என்ன ஆயிருக்கு பாருங்க, பிரீமியம் கூட்டின உடனே நம்மளுக்கு ஒரு சரியான ஃபால் வந்து வந்திருக்காங்க. அதாவது நம்மளுக்கு வால்டிலிட்டி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, ஐவி நம்மளுக்கு ஏறும் பொழுது என்ன ஆகும், நம்மளுக்கு ஒரு வால்டிலிட்டி வந்து கிரியேட் ஆகும் பொழுது நம்மளுக்கு பிரீமியம் கூடுச்சு அப்படின்னாலே ஒரு மூமெண்டம் கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கும், புரியுதுங்களா? ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து என்ன செய்யணும், இதை பார்க்கணும் அப்படின்றது நான் சொல்றேன், சரிங்களா? நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா பிரீமியம் கூடும் பொழுது ஒரு வால்டிலிட்டி அந்த இடத்துல கிரியேட் ஆக போகுது அப்படின்னு அர்த்தம். அப்படி ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு எந்த சைடு நம்மளுக்கு போகுதோ மார்க்கெட் அந்த சைடு என்ன செய்யும், இன்னும் ஒரு நூறுல இருந்து நூத்தம்பது பாயிண்ட் சட்டு சட்டு சட்டுன்னு போறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு, புரியுதா? ஸோ இதுக்கு தான் நம்ம இதை வந்து பார்ப்போம். ஸோ நூத்தி நாற்பத்தெட்டு அப்படின்றது நம்மளுக்கு பத் பதினொன்னு முப்பதுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அடுத்து பாருங்க பதினொன்னு நாற்பத்தஞ்சு, சரிங்களா? அடுத்த காமணி நேரத்துல என்ன இருக்குன்னு பாருங்க, நூத்தி ஐம்பத்தி மூணா ஆயிடுச்சு அது. அதாவது எழுநூத்தி ஐம்பதுக்கு வந்துட்டாங்க, சரிங்களா? மார்க்கெட் வந்து எழுநூத்தி ஐம்பதுக்கு வந்திருக்காங்க. எழுநூத்தி ஐம்பதுக்கு வரும்போது அதாவது நம்மளுக்கு எண்ணூத்தி ஐம்பதுல இருந்து எண்ணூத்தி ஐம்பதுல இருக்கும்போது நம்மளுக்கு என்னது நூத்தி நாற்பத்தி நாலு இருந்தது. அப்புறம் எண்ணூறு எண்ணூறுல வந்து நம்மளுக்கு நூத்தி நாற்பத்தெட்டு, இப்ப எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பதுல நூத்தி ஐம்பத்தி மூணு.
சரிங்களா? அப்ப நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு, பிரீமியம் வந்து இங்க கூடி இருக்கு. புரியுதுங்களா? பிரீமியம் நம்மளுக்கு கூடி இருக்கு. அடுத்து பாருங்க, நம்மளுக்கு எழுநூறு வராங்க. மார்க்கெட் எழுநூறுல என்ன ஆகுது, நூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டு. சரிங்களா? நூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டு. இது பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு. சரிங்களா? அதாவது நம்மளுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துல நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பாயிண்ட் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, இறங்கிட்டாங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஒரு அப்ரிசியேஷன் மோட்ல போயிடுச்சு. சரியா? அதாவது நம்மளுக்கு ஒரு வால்டிலிட்டி கிரியேட் ஆகும் பொழுது என்ன செய்யும், பிரீமியம் வந்து ஏறும். அதுக்கப்புறம் தான் பிரீமியம் ஏத்தி நம்மளுக்கு குறைப்பாங்க. சரியா? அடுத்து நம்மளுக்கு ஒரு ஸ்லோ மார்க்கெட் கொடுத்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருவாங்க, பிரீமியத்தை வந்து கரைச்சி விட்டுருவாங்க. ஸோ அடுத்து என்ன இருக்கு பாருங்க, இது வந்து அதே நாள்ல தான் நம்ம வந்து மாத்தலாம் இல்லைங்க. பாத்தீங்கன்னா தெரியும் டேட்டு. ஸோ இந்த ரெண்டு லைன் இருக்குது இல்லைங்களா, இந்த ரெண்டு லைனுக்குள்ள நம்மளுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கக்கிழமை மண்டே. சரிங்களா? அந்த அன்னைக்கு நான் சொல்றேன். ஓகே. ஸோ அடுத்து நம்மளுக்கு பன்னெண்டு முக்காலுக்கு அப்புறம் மார்க்கெட் வந்து ஒரு ஸ்லோ மார்க்கெட், அதாவது நம்மளுக்கு வந்து மார்க்கெட் மேல போறாங்க, ஒரு ஸ்லோவா போறாங்க. சரிங்களா? ஒரு ஸ்லோவா போறாங்க. அப்ப நம்மளுக்கு என்ன ஆகும், மார்க்கெட்ல ஒரு டீக்குன்றது நடக்கும். சரியா? இப்ப பாருங்க, நூத்தி ஐம்பத்தி நாலு இருந்து நூத்தி ஐம்பத்தி மூணு ஆகுது பன்னெண்டே முக்காலுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்னே காலுக்கு நூத்தி ஐம்பது ஆயிடுச்சு. ஒன்னே காலுக்கு நம்மளுக்கு நூத்தி ஐம்பது ஆயிடுச்சு. அடுத்து பாருங்க, ரெண்டு இருபதுக்கு நூத்தி நாற்பத்தாறு ஆயிட்டாங்க. ரெண்டு இருபதுக்கு நூத்தி நாற்பத்தாறு ஆயிட்டாங்க. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கேண்டில்ல நூத்தி நாற்பத்தெட்டு வராங்க. நூத்தி நாற்பத்தெட்டு வந்து அடுத்த கேண்டில் நம்மளுக்கு ஒரு பெரிய கேண்டில் வந்து வைக்கிறாங்க. அதனால நம்மளுக்கு என்ன இருக்கு, நூத்தி நாற்பத்தாறுல இருந்து நூத்தி நாற்பத்தெட்டு வரும்பொழுது நம்மளுக்கு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு மூவ்மெண்ட், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் வந்து என்ன செய்யுது, கிடைச்சிருக்கு. புரியுதுங்களா? ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து என்ன செய்யறோம், இந்த இதை வந்து தெளிவா பாக்குறோம். சரி, நம்ம வந்து சைட்வேஸ்லயும் பார்த்துட்டோம், ஒரு மூமெண்டம் மார்க்கெட்லயும் பார்த்துட்டோம். ஸோ நம்மளுக்கு நேத்து என்ன நடந்தது அப்படின்றதையும் நம்ம என்ன செய்யலாம், பார்த்துடலாம். ஓகேங்களா? நேத்து என்ன நடந்தது, நேத்து வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல மார்க்கெட்டா இருந்தது இல்லையா, மூவ்மெண்ட் மார்க்கெட்டா இருந்தது. ஸோ அதையும் நம்ம என்ன செய்யலாம், பார்த்துடலாம். ஓகே. ஸோ நம்ம ஓப்பன் ஓப்பன்ல வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, சாரி, ஓகே சரி, இப்போ நம்ம ஓப்பன் ஓப்பன்ல நம்ம எவ்வளவு பார்த்தோம், அது வந்து நம்மளுக்கு, ஸோ அதை நான் எடுக்கிறேன். நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் வந்து நம்மளுக்கு என்ன இருந்திருக்கு, நூத்தி முப்பத்தி ஒன்னா இருந்திருக்கு. சரிங்களா? ஓப்பன் வந்து நம்மளுக்கு நூத்தி முப்பத்தி ஒன்னா இருந்திருக்கு. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் நடக்குது இல்லையா, அதுலயே வந்து நம்மளுக்கு ஒரு டிகேன்றது வந்து என்ன செய்யும், நடக்கும். சரிங்களா? மார்க்கெட்ல எப்பவுமே ஒரு ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் நம்மளுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, ப்ரீவியஸ் க்ளோஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஓப்பன்லேயே வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் க்ளோசிங்லேயே நம்மளுக்கு வந்து ஒரு டிகேன்றது நடந்துரும். சரிங்களா? இது நம்ம ஓப்பன் பிரைஸ் எடுத்திருக்கோம். அந்த first five minute candle closing பிரைஸ்லாம் நம்ம எடுக்கல. சரிங்களா? அதை நீங்க எடுத்தும் கூட பார்க்கலாம். ஓகேங்களா? அதை நீங்க எடுத்து கூட என்ன செய்யலாம், மார்க்கெட்ல எவ்வளவு டிகே நடந்திருக்கு, நம்மளுக்கு அப்ரிசியேஷன் மோட்ல இருக்கா இல்லைன்னா டிகே மோட்ல இருக்கா அப்படின்றத நீங்க என்ன செய்யலாம், கரெக்டா கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ பாருங்க, நம்மளுக்கு என்ன இருக்கு அப்படின்னா, இது ஓப்பன்ல வந்து நம்மளுக்கு நூத்தி முப்பத்தொன்னு இருந்தது. அடுத்து நம்மளுக்கு ஒன்பது முப்பத்தஞ்சுக்கு நம்மளுக்கு என்ன இருக்குன்னு பாருங்க, நூத்தி பதினேழா மாறிடுச்சு. நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, நூத்தி பதினேழா மாறிடுச்சு. அதான் நம்மளுக்கு டிகேன்றது நடந்திருக்கு. சரியா? அதே இது நம்மளுக்கு பத்து ஐம்பதுக்கு பாருங்க, நூத்தி ஒன்பது ஆயிடுச்சு. நூத்தி ஒன்பதா ஆயிடுச்சு. அது அதுல இருந்து நம்மளுக்கு என்ன எவ்வளவு பாயிண்ட் குறைச்சிருக்காங்க, நம்மளுக்கு டிகேன்றது நடந்துகிட்டே இருக்கு இதுல. சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஒரு ஸ்லோவா தான் இருந்தது இல்லையா, மார்க்கெட் வந்து ஸ்லோவா இருந்தது. ஒரு ஐம்பது பாயிண்ட் அறுபது பாயிண்ட் குள்ளதான் மார்க்கெட் வந்து என்ன செஞ்சு மூவா இருந்தது. மூவிங் அதுக்குள்ள இருக்கும்பொழுது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா டிகேன்றது தான் நடக்கும். சரியா? ஸோ அடுத்து பாருங்க, பதினொன்னு இருபதுக்கு நம்மளுக்கு என்ன ஆறாங்க, பதினொன்னு இருபதுக்கு வந்து நம்மளுக்கு நூத்தி ஆறு ரூபாய்க்கு வராங்க. எழுநூத்தி ஐம்பதுல வந்து மீட் ஆயிருக்காங்க, நூத்தி ஆறு ரூபாய்க்கு வராங்க. ஸோ அடுத்து பாருங்க, பன்னெண்டு மணிக்கு நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு, பன்னெண்டு மணிக்கு நம்மளுக்கு நூத்தி பத்து. சரிங்களா? பன்னெண்டு மணிக்கு நம்மளுக்கு நூத்தி பத்து ஆறாங்க. சரிங்களா? பன்னெண்டு மணிக்கு நம்மளுக்கு என்ன ஆறாங்க, நூத்தி பத்து. அதாவது நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சுட்டாங்க, அப்ரிசியேஷன் மோட்ல போயிட்டாங்க. நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டும் கிடைச்சிருக்கு இல்லையா? பன்னெண்டு சாரி பதினொன்றரைக்கு மணிக்கு மேல நம்மளுக்கு ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் வந்திருக்கு. அதனால மார்க்கெட் என்ன பண்ணிருக்காங்க, அப்ரிசியேஷன் மோட்ல வந்து போயிருக்காங்க. சரியா? ஸோ அடுத்து பாருங்க, அடுத்து வந்து நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, சைடு வேஸ்ல போயிட்டாங்க. நல்ல ஸ்லோ மார்க்கெட். நம்மளுக்கு வந்து பிரீமியத்தை வந்து கரைக்கணும் இல்லையா? அடுத்து நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறுல வந்து மீட் ஆறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜ் நம்மளுக்கு நூத்தி ஆறுக்கே வராங்க ரெண்டாவதும். லாஸ்ட் நம்மளுக்கு ரெண்டு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி மூணு. ஓகேங்களா? நூத்தி மூணு. அப்புறம் நம்மளுக்கு இப்போ க்ளோசிங், க்ளோசிங்ல நம்மளுக்கு மார்க்கெட் என்ன கிடைச்சிருக்கு, எல்டிபி இங்க இருக்குது இல்லையா, நம்மளுக்கு தொண்ணூத்தி அஞ்சு. ஓகேங்களா? செட்டில்மெண்ட் பிரைஸ் படி நம்மளுக்கு நைன்டி ஃபைவ்ல வந்து நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, க்ளோசிங் வச்சிருக்காங்க. அப்ப நம்மளுக்கு நேற்றுக்கு மட்டும் ஓப்பன்ல இருந்து க்ளோசிங் வரைக்கும் நம்மளுக்கு டிஃபரெண்ட், அதான் ப்ரீவியஸ் க்ளோஸ்ல இருந்து சாரி ப்ரீவியஸ் க்ளோஸ்ல இருந்து நம்மளுக்கு க்ளோசிங். ஓகேங்களா? க்ளோசிங் நம்மளுக்கு டிஃபரெண்ட் என்ன கிடைச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு பாயிண்ட் நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, டிகேன்றது பண்ணிருக்காங்க. ஓகேவா? இதை தான் நம்ம லைவ்ல பார்க்கணும். சரிங்களா? லைவ்ல பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு மார்க்கெட்ல என்ன நடக்குது அப்படின்றது என்ன செய்யும், தெளிவா புரிய வரும். புரியுதுங்களா? Okay done. So எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? நம்ம பார்ப்போம். ஓகே, இப்போ நம்மளுக்கு நாளைக்குள்ள மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ். ஓகேங்களா? நாளைக்குள்ள மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ் வந்து நம்ம எடுத்துடலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். நம்மளுக்கு வந்து எதுல டிஃபரெண்ட் கம்மியா இருந்தாங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது அப்படின்றதுல நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க, டிஃபரெண்ட் வந்து கம்மியா இருந்தாங்க இல்லையா? நம்ம டெய்லி வந்து லெவல்ஸ் எடுக்கிறோம். ஸோ அந்த லெவல்ஸ் நம்ம என்ன செய்யலாம், நாளைக்கு உண்டான லெவல்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம என்ன செஞ்சிடலாம், இன்னைக்கு வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது என்ன பண்ணிருக்காங்க, ஏடிஎம் இருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன செய்ய போறோம், எடுக்க போறோம் லெவல்ஸ். ஓகேவா? ஓகேங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைக்குள்ள மார்க்கெட்டுக்கான லெவல். சரிங்களா? நாளைக்கு வந்து நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சரா என்ன இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னு அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. சரியா? ஆர் ஒன் வந்து என்ன இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. ஆர் டூ என்ன இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி ஏழு அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. சரி, அதே போல நம்மளுக்கு எஸ் ஒன் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. எஸ் டூ வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. சரியா? இது வந்து நம்மளுக்கு நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கான லெவல். நம்மளுக்கு எப்பவும் சொல்றது போல தான் நம்மளுக்கு ஆர் ஒனுக்கு மேல ஓப்பன் ஆனாலோ எஸ் எஸ் ஒனுக்கு கீழே ஓப்பன் ஆனாலும் மார்க்கெட்ல வந்து இந்த லெவல் வந்து மார்க் கொடுக்கும். சரிங்களா? நம்மளுக்கான சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் அதே தான் வரும். நம்மளுக்கு லைவ்ல என்ன இருக்கு அப்படின்றதையும் நம்ம வந்து கால்குலேட் பண்ணி நம்ம என்ன செய்யலாம், அதுல வந்து கொடுத்துருவோம். நம்மளுக்கு டெலிகிராம் சேனல்ல நம்ம வந்து அப்டேட் பண்ணிடுவோம். சரிங்களா? அதாவது நம்மளுக்கு ஆர் ஒனுக்கு மேல ஓப்பன் ஆனாலோ எஸ் ஒனுக்கு கீழே ஓப்பன் ஆனாலும் நம்ம வந்து டெலிகிராம் சேனல்ல லைவ்ல என்ன நம்மளுக்கு லெவல்ஸ் வருது அப்படின்றத நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து அப்டேட் பண்ணிடுவோம். நீங்க ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? சரிங்க. இதுல பார்த்தாச்சு. நம்ம பிரீமியத்துல என்ன லெவல் இருக்கு அப்படின்றதையும் நம்ம என்ன செய்யலாம், பார்த்துடலாம். பிரீமியம் நம்ம எதை பேஸ் பண்ணி எடுக்க போறோம்னா இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது அதை பேஸ் பண்ணி தான் எடுக்க போறோம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரீமியத்தில் என்ன லெவல் கிடைச்சிருக்குன்னா மிட் லெவலா நம்மளுக்கு தொண்ணூத்தி அஞ்சு அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்மளுக்கு எல்டிபி ஆவரேஜ்ன்றது பார்த்தோம் இல்லையா, அதுதான் நம்மளுக்கு என்ன செய்யுது, இந்த மிட் பாயிண்டா வருது. ஓகேங்களா? ஸோ அதுதான் நம்மளுக்கு இந்த மிட் பாயிண்டா வருது. ஸோ அதுதான் நம்ம வந்து என்ன செய்யறோம், அந்த மிட் பாயிண்டா வந்து எடுக்கிறோம். ஓகேங்களா? மிட் பாயிண்ட் வந்து நம்மளுக்கு என்ன வந்திருக்குங்க, தொண்ணூத்தஞ்சு அப்படின்ற லெவல் வந்து வந்திருக்கு. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூத்தி ஐம்பத்தி நாலு, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூத்தி தொண்ணூத்தி மூணு, ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு அப்படின்ற லெவல் வந்து வந்திருக்கு. சரியா? அதே போல எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தி நாலு, எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது, எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஏழு அப்படின்ற லெவல் வந்து என்ன செஞ்சிருக்கீங்க வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு நாளைக்குள்ள பிரீமியத்தின் லெவலா இருக்கும். நம்ம எப்பவும் சொல்றது போல தான் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே பேசிஸ்ல தான் வந்து என்ன செய்யணும், இதையும் வந்து பார்க்கணும். நம்மளுக்கு எங்க ஏடிஎம் இருக்கோ அந்த ஏடிஎம்ல கொண்டு போய் இதை போட்டு வேண்டியது. அதாவது மார்க்கெட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுல மட்டும் தான் இந்த லெவல் வந்து நீங்க யூஸ் பண்ணணும்னா அப்படி கிடையாது. நம்மளுக்கு மார்க்கெட் வந்து எங்க ஓப்பன் ஆனாலும் சரி நம்மளுக்கு என்ன செய்யலாம், இந்த லெவலை வந்து அங்க போய் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த பிரீமியத்துல வந்து இந்த லெவலை நீங்க போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஓகே ஓகே நம்மளோட வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரியா? நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. ஓகேவா? நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.